வணக்கம் அன்பு உறவுகளே, இன்னைக்கு நம்ம JNP Palace இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம் சென்னை 600059 இரும்புலியூர் நம்ம பேலஸ்ல அன்றாடம் சுப நிகழ்ச்சிகள், மேலும் உங்க வீட்டு இல்லங்களுடைய திருமணங்கள், வளகாப்பு, எந்த ஒரு நிகழ்ச்சிகளா இருந்தாலும் நம்ம JNP பேலஸ்ல நீங்க புக் பண்ணுங்க. மேலும் JNP பேலஸ்ல உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளுமே உங்களுக்கு இருக்கு. JNP பேலஸ்ல 450 பேர் வரவேற்பறையில அமர்ந்து 200 பேர் சாப்பிடலாம். அதே மாதிரி பார்ட்டி ஹாலும் இருக்கு. 200 பேர் அமர்ந்து 50 பேர் சாப்பிடக்கூடிய அளவுல இருக்கு. இந்த இடம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேஷியஸா இருக்கும். இது வந்து ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரு பாப்பா அப்படி இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு. இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல சாப்பாட்டுக்கு தேவையான, அதாவது மேல நீங்க ஏதாவது விருந்துக்கு நீங்க அரேஞ்ச் பண்ணணும்னு நீங்க சொல்லும்போது இந்த இடம் முழுக்கவே பாருங்க எவ்வளவு ஒரு ஸ்பேஷியஸா இருக்கு. இந்த இடத்துல வந்து இங்க காய்கறி கட் பண்றாங்க, இங்க சாப்பாட்டுக்கு தேவையான எல்லாமே வச்சிருக்காங்க, அங்க சமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பேஷியஸான இடம் இந்த இடத்துல இருக்கு. அதே மாதிரி அந்த ஆப்போசிட் சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கு, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கு. மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் இருந்தாலே போதும். நம்ம JNP பேலஸ்ல நீங்க எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் புக் பண்ணலாம். ஆஃபீஸ் ஈவெண்ட்ஸை நீங்க புக் பண்ணலாம், உங்களுடைய வீட்டு விசேஷங்களை புக் பண்ணலாம். நம்ம கைராசியான JNP Palace இரும்புலியூர் கிழக்கு தாம்பரத்துல உங்க வீட்டு இல்லங்களுடைய சிறப்பு நிகழ்ச்சிகளும், மேலும் உங்க ஆஃபீஸ்ல இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க வேற யாராவது உங்களுக்கு இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் நடத்துறதுக்கு, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு கேட்டாங்கன்னா, விசாரிச்சாங்கன்னா நீங்க தவறாம மறக்காம நம்ம JNP Palace இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம் தான் நீங்க சஜஸ்ட் பண்ணுங்க. அன்பு உறவுகளே, நம்ம JNP பேலஸ்ல கடந்த ஒரு 2 வருஷத்துக்கும் மேலாவே நிறைய வீடியோக்களை தொடர்ந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். JNP Palace வந்து ஒரு குழந்தையா இருக்கும் போதுல இருந்து நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இது கட்டுமான ஆரம்பிக்கிறதுல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இதனுடைய வளர்ச்சிகளை. இன்னமும் நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் மென்மேலும் அவங்க வந்து ஒரு வானத்தோட அளவுல ரீச் பண்ற அளவுக்கு தான் இன்னும் அதுல டெவலப்மெண்ட் இருக்கு. காரணம் என்னன்னா மக்களுடைய சேவைகளும் மக்களுக்கு தேவையான என்னென்ன வசதிகள் செய்தா அவங்க சந்தோஷமா இந்த ஈவெண்ட்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நடத்துவாங்கன்னு அதை புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்துட்டு நம்ம சார் வந்து மிஸ்டர் நாராயண் சார் ஒவ்வொரு இந்த இடத்துல இருக்கிற விஷயங்களையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து ஒரு தடவை நீங்க விசிட் பண்ணுங்க, நம்ம JNP பேலஸை ஒரு தடவை வந்து பாருங்க. பார்த்துட்டு நிச்சயமா அடுத்த ஈவெண்ட்ஸ் நம்ம நிச்சயமா புக் பண்ணணும், ஃபங்க்ஷன்ஸ் நீங்க நினைப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை பத்தின டீட்டெயில்ஸ் நிறைய எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அன்பு உறவுகளை அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம JNP Palace இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம் சென்னை 600059. நான் உங்கள் லதா. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. அன்பு உறவுகளை நன்றி.